முதல்ல தேக சுத்தினா தேக சுத்தினா உடலை சுத்தம் செய்தல். உடல் ரீதியாக பல வகையான தீட்டுகள் நமக்கு பட்டிருக்கும். அந்த பட்டிருக்கக்கூடிய தீட்டுகள் எல்லாம் நம்ம விட்டு விலக்குவது காசி, ராமேஸ்வரம் போன்ற இடங்கள். அதற்கு சமமானது இந்த மந்திரம் ஓதி உங்களுக்கு சுத்தி செய்கிறேன். சரியா? ஆத்ம சுத்தி. ஆத்ம சுத்தின்னா எப்படி உடல் சுத்தம் இல்லாம கெட்டிருக்குமோ அதே மாதிரி உள்ளமும் கெட்டிருக்கும். குரோதத்தால், வன்மத்தால், கெட்ட கெட்ட புத்தி இருக்கலாம் சொல்றோம் இல்லையா? ஏன் இவனுக்கு இவ்வளவு கெட்ட புத்தி, அது பேர் தான் அதெல்லாம் வன்மம், குரோதம். அதெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இவ்வளவு நாள் இருந்திருக்கலாம், எல்லா மனசுக்கும் இருக்கிற இயற்கை தான் அது. ஆனா இனி இருக்கக்கூடாது. இனி அதெல்லாம் எது இருந்தாலுமே ஒரு ஆன்மீகத்துக்கு நம்ம வந்துட்டோம்னாமே மனசு சுத்தமா இருக்கும். காலி பக்கெட் எப்படி இருக்கோ அப்படி இருக்கணும். தண்ணியே இல்லாம ஒரு குடம், காலி குடம், சொம்பு குடம், காலி சொம்பு எப்படி இருக்கோ அப்படி இருக்கணும். ஒரே ஒரு துளி தண்ணி துளி கூட இருந்துடக்கூடாது. அது ஏன் அப்படி இருக்கணும்னா, அப்படி இருந்தாதான் மனம் தெளிவடையும். மனம் தெளிவடையாமல் மந்திரம் சித்தி ஆகாது. திட்டணும்னு நினைச்சா திட்டணும், மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சா மன்னிப்பு கேட்டுக்கணும், பாராட்டணும்னு தோணுச்சா பாராட்டிடணும். மனசுலயே வச்சுன்னு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் வெளியே சொல்லி ஆகணும், சொன்னா நம்ம மாட்டிக்குவோம். போய் கோயில உட்காந்து சாமி கிட்ட சொல்லிக்கணும். இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன், வெளியே சொல்ல முடியாது, உங்ககிட்ட சொல்லிடுறேன், வாங்க வச்சுக்க கூடாது. சரியா? இதுதான் தேக சுத்தி. அந்த சுத்தி தான் இப்போ. மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா குருநாதர் உங்களுடைய குலதெய்வம் வணங்கிக்கோங்க.
நீங்க மாதா பிதா குருநாதா குலதெய்வம். இப்போ கணபதி துதி. நீங்க எத்தனையோ இடத்துல எத்தனையோ மந்திரங்கள் கத்துக்கிட்டு இருக்கலாம். எவ்வளவு மந்திரம், எவ்வளவு பெரிய மந்திரம் வேணாலும் சுத்தி செய்திருக்கலாம் கணபதி மந்திரம். ஆனா இந்த மந்திரம் வந்து குருவால் உபதேசிக்கப்பட்ட மந்திரம். இந்த மந்திரத்தை இனி எந்த ஒரு மாந்திரிக செயல் செய்யும் போதும் ஆன்மீக செயல் செய்யும் போதும் முன்னாடி கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்பது கட்டாயம். சரியா? ஓம் சொல்லுங்க.
ஓம் நம்
தங் கணபதியே நம.
கணபதியே நமः.
ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மந்திரம் தான் கணபதி துதி மந்திரம். சரியா? ஒரு தகடு எழுத போறீங்களா, இந்த மந்திரத்தை ஒரு மூணு தடவை. பாடம் படிக்க போறீங்களா மூணு தடவை. ஒரு விபூதி வைக்க போறீங்களா அன்னைக்குல மூணு தடவை. இந்த மந்திரம் இல்லாமல் எதுவும் நடக்கும். சரியா? சரி. இப்போ அடுத்ததாக நாம வந்து அகத்தியர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். என்னன்னு, நான் உங்க வழியில தீட்சை எடுக்க வந்திருக்கேன். தீட்சை வாங்கிட்டு உபாசனை செய்ய போறேன். நான் செய்யும் உபாசனை எந்த விதமான தங்கும் தடையும் இல்லாமலும், எந்த விதமான தங்கும் தடையும் இல்லாமலும், எந்த பிரச்சனையும் இல்லாமலும் என் உபாசனை நல்லபடியா நிறைவேற வேணும். இதுக்கெல்லாம் தங்கு தடையா வர்றது உன்னுடைய கர்மா மட்டும்தான். என்னுடைய கர்மாக எதுவாக இருந்தாலும் அதை இந்த ஜென்மத்திலே கழித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிக்கணும். சரியா? சொல்றது அப்படியே வேண்டிக்கோங்க அவர்கிட்ட. என் அப்பனே, என் ஆசானே, என்னை வாழ வைக்கின்ற தெய்வ பெருமகனே, உங்களையே குருவாக எண்ணி, உங்களையே அப்பனாக எண்ணி, உங்களையே ஆசானாக எண்ணி, எந்திர மந்திர தந்திர செயல்களை கற்றுக்கொள்ள வந்துள்ளேன்.
உங்களே குருவாக உங்களே அப்பனாக உங்களே ஆசானாக எந்திர தந்திர தந்திர செயல்கள்
என் நாவிலும் என் வாக்கிலும் என் சொல்லிலும் என் செயலிலும் உடன் நின்று அருள் புரிவீராக.
என் நாவிலும் என் வாக்கிலும் என் சொல்லிலும் என் செயலிலும் உடன் புரிவீராக.
உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேனே தாயே.
உங்கள் பாதங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ தீட்சை சரியா? ஓம் குருவே துணை சொல்லிட்டு குருவை மனசார வணங்கிக்கிட்டு உங்களுடைய தட்சணையை கையில கொடுங்க.
<laughs>
பெற்று திருவாரூர் அகத்தியர் நாவிலும் வாக்கிலும் சொல்லிலும் செயலிலும் உடனிருக்கும். பேரு ராசி நட்சத்திரம்.
கே. மலேசியா ராசிபுரம்.
பேரு ராசி நட்சத்திரம்.
ராதிகா கும்பராசி சதய.
அகஸ்தியர் துதி, இதுதான் அகஸ்தியர் உபாசனை மந்திரம். நீங்க எவ்வளவுதான் எத்தனை மந்திரங்கள் அகஸ்திய மந்திரங்கள் கற்றுக்கொண்டு இருந்தாலுமே கூட அகஸ்தியர் உபாசனை கண்டிருப்பது இந்த உலகம் முழுவதும் இருக்கிறது ஒரே மந்திரம் தான். அந்த ஒரு மந்திரத்தை நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இது எங்க யூடியூப்ல, பேஸ்புக்ல, அங்கே இங்கே எங்க வேணா கேட்டுக்கலாம், எப்படி வேணா படிச்சுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. குருநாதரிடத்திலிருந்து குருநாதர் வாய் வழியே சொல்ல, அது செய்வழியா செய்வழியால் கேட்டு மறுபடியும் சிஷ்யர் வாய் வழியே சொல்ல, குருநாதர் காது வழியே கேட்பதுதான் தீட்சை. இதுல எது பாதி நின்றாலுமே நடக்காது. சரியா? சொல்லுங்க பார்க்கலாம். ஓம் சிம் வம் அம் உம் மம் மகத்தான அகத்தீஸ்வராய
ஓம் சிம் வம் அம் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமக.
நமஹ. ஓம் சிம் வம் அம் உம் மம் மகத்தான அகத்தீஸ்வராய
ஓம் சிம் வம் அம் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமக.
நமஹ. ஓம் சிம் வம் அம் உம் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமஹ.
ஓம் சிம் வம் அம் உம் மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமக.
இதுதான் அகஸ்தியர் உபாசனை மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு உபாசனை செஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? பெருவாழ்வாங்க. அகஸ்தியர் நாவிலும் வாக்கிலும் சொல்லிலும் செயலும் குறிப்பிடும் உங்கள் உடன் இருக்கட்டும். துளாராசி சுவாதி நட்சத்திர பேரு கும்பராசி நட்சத்திர ஆதிக்கம்.
ராதிகா கும்பராசி சதயம்.
அஷ்டகர்மமை அஷ்டகர்மங்களும் இனி உங்களுக்கு செயல்பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, புரியுதா? ஏற்கனவே அஷ்டகர்மங்கள் செய்து கொண்டிருக்கும் என் கையால் உங்களுக்கு காரைவாரம் தருகிறேன். இது கோழி, நீங்க உருட்டினாலும் உருட்டலாம், சாமி வந்து வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கோழி கொடுக்கறதுக்கு கிரகங்கள் நவகிரகங்கள் ஒன்பது, நம்மளை படைத்து நம்மளை ஆட்டி கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்பது. அந்த கிரகங்கள் சாட்சியாக கோழி முறையை சொல்லி கொடுத்துக்கலாம். சரி.